பொதுத் தேர்வையொட்டி தடையற்ற மின் விநியோகம் வழங்க அதிகாரிகளுக்கு மின்வாரியம் தரப்பில் தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிபிஎஸ்இ, எஸ்எஸ்எல்சி பன்னிரெண்டாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்புக்கான செய்முறை தேர்வுகள் இன்று தொடங்கி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவ்வாறாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். பொதுத் தேர்வையொட்டி தடையற்ற மின் விநியோகம் செய்ய அதிகாரிகளுக்கு மின்சார வாரியம் சார்பில் உத்தரவென்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ, எஸ்எஸ்எல்சி பனிரெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான செய்முறை உள்ளிட்ட தேர்வுகள் இன்று தொடங்கி ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற இருக்கின்றன. எனவே அனைத்து தேர்வு மையங்களிலும் நாள்தோறும் காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை தடையற்ற வகையில் மும்முனை மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என மின்சார வாரியம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின் விநியோகம் செய்யும் மின் மாற்றியை கண்காணிக்க அலுவலர்களை நியமிக்க உத்தரவு பிறப்பித்திருப்பதோடு ஒவ்வொரு ஐந்து மையங்களுக்கும் அவசர காலங்களில் உதவும் வகையில் கள பணியாளர்கள் பணியில் இருக்க வேண்டும் எனவும் பள்ளி அதிகாரிகளுடன் இணைந்து செயற்பொறியாளர்கள் ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் தலைமை ஆசிரியர்கள் அவசர காலங்களில் தொடர்பு கொள்ளும் வகையில் துறை சார்ந்த பணியாளர்கள் அதிகாரிகளின் எண்களை அவர்களிடம் வழங்க வேண்டும் என்பதோடு தேர்வு நேரத்தில் பராமரிப்புக்கான மின்தடை மேற்கொள்ளக்கூடாது எனவும் மாணவர்கள் படிப்பதற்கு தடையில்லா வகையில் இரவு நேரங்களிலும் மின்தடை செய்யக்கூடாது எனவும் மின்சார வாரியம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது தொடர்பாக நாள்தோறும் மண்டல தலைமை பொறியாளர்களுக்கு தலைமையகத்திற்கு அறிக்கை அனுப்பவும் உத்தரவென்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகளுக்கான செய்முறை உள்ளிட்ட தேர்வுகளை பொறுத்தவரையில் இன்று தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் மாணவர்களின் நலன் கருதி மும்முனை மின் இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என மின்சார வாரியம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நந்தினி.